ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிஷா எங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கா பாருங்கள். இந்த ஊருக்கு தான் வந்திருக்கோம். என்ன ஊருன்னு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நிஷா பூ பறிச்சுக்கிட்டு இருக்கா. ஏதோ ஒரு படத்தில் அந்த ப அந்த ஊரை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அது என்ன படம்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நிஷா பூ பறிச்சுக்கிட்டு இருக்கா. இங்கே நிறைய அந்த இந்த வீடு இந்த லொக்கேஷன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
படிக்குன்னு தெரியாம.
இது என்ன ஊர்? கொடிக்குளம். ஏதோ ஒரு படத்தில் பார்த்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஆ
அதனால் நிஷா நான் பூ பறிக்க யதார்த்தமான பாட்டுனா எனக்கு இந்த ஊர் பார்த்த மாதிரி தோணுச்சு ஏதோ ஒரு படத்தில்.
ஆ
என்ன படம்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. கமெண்டில் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.
ஏய், இருங்க தட்டி.
நிஷா சீக்கிரம் வாடி, வெயில் அடிக்குது பூ.
ஆ
சரி பறிச்சுட்டு வா, பறிச்சுட்டு வா. அந்த பூவெல்லாம் பறிக்காத, அது ஆவாரம் பூ. ஏய் நீ முடி வளர்க்குறதுக்கு பறிச்சுக்கிட்டு இருக்க, அதானே? முடி வளர்க்குறதுக்காக பறிச்சுக்கிட்டு இருக்க. ஆ இங்கே பாருங்க, அப்படியே நான் பைக்கை நவத்தி நவத்திட்டு போயிட்டுருக்கேன். நிஷா, ஏதாவது ஒரு படத்தில் இந்த ஊர் ப இந்த ஊர் பார்த்துருக்கியா?
அம்மா,
ஆடா ஆடா, நீ பார்த்துட்டு.
ஏ நான் ஏதோ ஒரு படத்தில் பார்த்துருக்கேன்டி, அது என்ன படம்னு தான் தெரியலை. சரி பார்ப்போம். பறிச்சு இங்கே சேமிச்சுக்கிட்டு இருக்கா நிஷா.
கொஞ்சோண்டு நம்ம ஜூஸ் குடிச்சேன்.
ஆ.